ஆயுர்வேதம் ஒரு பொக்கிஷம், நம் ஆயுள் நீட்டிக்கும் அற்புதம்.
டாக்டர் ஸ்ரீவர்மாஸ்.
சிறுபான்மையினர் ஓட்டுகளை வாங்க முடியாது என்ற ஒரு காரணத்தினால் அவர்கள் இந்த எதிர்ப்பு தெரிவித்து அதற்கு அனுமதி மறுத்தார்கள். நாட்டிலே நீதித்துறை மிக முக்கியமான துறை. நீதித்துறையின் கட்டுப்பாட்டில் தான் இந்தியா சிறந்த ஆட்சியை நிறுவிக் கொண்டிருக்கிறது. அம்பேத்கர் வகுத்த அந்த சட்ட மேதை வகுத்த சட்டத்தின்படிதான் நாம் அனைவரும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த அற்புதமான ஒரு ஜனநாயக நாட்டிலே பாரத பிரதமர் நேர்மையான முறையிலே ஒரு ஆட்சியை செய்து கொண்டிருக்கிறார். இந்த நாங்கள் எங்களுடைய அதிகாரத்தை கையில் எடுக்காமல் சட்டத்தை அணுகி உச்ச நீதிமன்றத்திலே நாங்கள் அனுமதி பெற்று தீப திருநாள் அன்று ஒரு தீபம் திருப்பரங்குன்றத்திலே தீபம் ஏற்றுவதற்கு முறைப்படி GR Saminathan என்ற நீதியரசர் அவர்கள் அனுமதி அளித்திருந்தார். அதன் அடிப்படையிலே தீபம் ஏற்றுவதற்கு செல்லும் பொழுது நம்மளுடைய இந்து மக்களுடைய உணர்வுகளை கொஞ்சம் கூட புரிந்து கொள்ளாத திராவிட முன்னேற்ற கழக அரசு அதற்கு எகைன்ஸ்டாக இருந்து அதை மறுத்தது. அதை தாண்டி அவர்கள் மறுபடியும் மேல்முறையீடு செய்து மறுபடியும் அனுமதி பெற்று அந்த தீபத்தை ஏற்றும் செல்லும் பொழுது அதையும் சட்டவிரோதமாக அனுமதிக்காமல் இருந்து நீதி அரசனுடைய கண்டனத்திற்கு ஆளான ஒரு திராவிட முன்னேற்ற கழக அரசு இந்த மோசமான ஒரு தமிழ்நாட்டிலே ஒரு ஆட்சியை செய்து கொண்டிருக்கிறது. ஆனால் இந்துக்களுடைய அது மட்டும் இல்லாமல் GR Saminathan ஒரு நீதியரசர் உச்ச நீதிமன்ற உயர் நீதிமன்ற நீதிபதி கொடுத்த தீர்ப்பை அவர்கள் மதிக்காததோடு அல்லாமல் அவரை ராஜினாமா செய்ய வேண்டும் என்றும் அவர் புறம்பாக நடக்கிறார் என்றும் அவர் மீது ஒரு இம்பீச்மெண்ட் உடைய அணுகுமுறையை இவர்கள் கடைபிடிக்க பாராளுமன்றத்திலே கையெழுத்திட்டார்கள். அதில் முதல் கையெழுத்தை இந்துக்களின் ஓட்டுகளை வாங்கி கொண்டு சென்ற நம்மளுடைய பாராளுமன்ற வைத்திலிங்கம் அவர்கள் முதல் கையெழுத்தை போட்டார். ஆகையால் இந்த இந்துக்களின் ஓட்டுகள் உங்களை இனிக்கிறதா, அவர்களுடைய வழிபாட்டு மட்டும் உங்களை தடுக்கிறதா என்று எங்களுடைய இந்து மக்கள் மிகவும் உணர்ச்சி வசப்பட்டு எங்களுடைய ஓட்டுகளை வாங்கி வெற்றி பெற்ற பாராளுமன்ற உறுப்பினர் உடனடியாக ரிசைன் பண்ண வேண்டும், அவர்கள் பகிரங்கமாக மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று அவர்களுடைய கோஷத்தை எழுப்பியிருக்கிறார்கள். ஆகையால் நீங்கள் தொடர்ந்து மன்னிப்பு கேட்க வேண்டாம், தொடர்ந்து எங்களுடைய அறப்போராட்டம் தொடரும் என்று நாங்கள் எச்சரிக்கை விடுக்கிறோம்.